பூனை குறுக்க போறது, கண் துடிக்கிறது துரதிர்ஷ்டமா? இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் என்ன தெரியுமா? உலகம் முழுக்க பல்வேறு விதமான கலாச்சாரங்கள், நம்பிக்கைகள் கடைபிடிக்கப்படுது. அதே மாதிரி சில மூட நம்பிக்கைகளும் இப்போதைய நவீன காலத்திலயும் மக்களால தீவிரமா கடைபிடிக்கப்பட்டு வந்துகிட்டு தான் இருக்கு. கருப்பு பூனை குறுக்க போனா கெட்டது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்தியாவிலயும் மேற்கத்திய நாடுகள்லயும் இருக்கு. இந்த நம்பிக்கை பண்டைய எகிப்துல ஆரம்பிச்சது. அங்க கருப்பு பூனைகள் கெட்ட சக்தியா கருதப்பட்டுச்சு. இந்தியாவுல கருப்பு நிறம் சனி பகவானுக்கு உரியது. அவரு துன்பங்களோட கடவுள். கருப்பு பூனை குறுக்க போனா யாராவது முதல்ல போற வரைக்கும் காத்திருக்கணும். அப்பதான் அந்த கெட்ட நேரம் அவங்களுக்கு போகும், நமக்கு வராது அப்படின்னு நம்புறாங்க. இந்தியாவுல கல்யாணங்கள் இல்லைன்னா விசேஷங்கள்ல பரிசு கொடுக்கறப்போ முழு எண்ணா இல்லாம ரூ. 1 சேர்த்து கொடுக்கறது வழக்கமா இருக்கு. உதாரணமா ரூ. 100 கொடுக்காம 101 கொடுப்பாங்க. இப்படி ரூ. 1 சேர்க்கிறது ஆசிர்வாதம், அன்பு, நல்ல அதிர்ஷ்டம் இதோட அடையாளமா கருதப்படுது. முக்கியமா இது அந்த தொகைய ஒற்றை எண்ணா மாத்துது. இது தொடர்ச்சியை குறிக்குது. பூஜ்ஜியத்துல முடியக்கூடிய முழுமையான தொகை முடிவை குறிக்குது. கல்யாணம் மாதிரியான புதிய தொடக்கங்களுக்கு இது நல்லது கிடையாது அப்படின்றதுனாலதான் ரூ. 1 கூட சேர்க்கிறாங்க. மாலையில வீட்டை கூட்டுறது இந்திய கலாச்சாரத்துல கெட்ட சகுனமா கருதப்படுது. ஏன்னா அது லக்ஷ்மி தேவிய வெளியே துரத்துறதா நம்பப்படுது. லக்ஷ்மி தேவி செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்கறவங்க. அவங்க சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாடி வீட்டுக்குள்ள வர்றதா நம்பப்படுது. அதனால அந்த நேரத்துல வீட்டை கூட்டணும் அப்படின்னா அவங்கள வெளியில துரத்துறது மாதிரி ஆயிரும். அதனால மாலை நேரங்கள்ல வீடை கூட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கடைபிடிக்கப்பட்டு வருது. கண்ணு துடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது எந்த கண்ணு துடிக்குது, யாரு துடிக்கிறாங்க அப்படிங்கறத பொறுத்தது. ஆண்களுக்கு வலது கண்ணு துடிச்சா நல்ல அதிர்ஷ்டம், இல்லைன்னா வெற்றி கிடைக்கும். இடது கண்ணு துடிச்சா கெட்ட செய்தி வரும். பொண்ணுங்களுக்கு இடது கண்ணு துடிச்சா நல்லது, வலது கண்ணு துடிச்சா கெட்டது. இது பண்டைய ஜோதிட நம்பிக்கை அப்புறம் மூட நம்பிக்கையோட அடிப்படையில உருவாயிருக்கு. உடல் அசைவுகள் எதிர்கால நிகழ்வுகளை பத்தின குறிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா கண்ணு துடிக்கிறதுக்கும் அறிவியல் காரணங்கள் இருக்கு. மன அழுத்தம், சோர்வு, மது அருந்துறது, கண் அயர்வு, ஒவ்வாமை மாதிரியான பிரச்சனைகளால கூட கண்கள் துடிக்கலாம். கண்ணாடி உடைஞ்சா 7 வருஷம் கெட்ட நேரம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை பண்டைய ரோம்ல ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்துல கண்ணாடிகள் அரிதா கிடைச்சது. அது ஈஸியா உடைஞ்சிரும். அதனால கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்குனாங்க. ரோமானியர்கள் ஒருத்தரோட பிரதிபலிப்பு அவங்களோட ஆன்மாவோட ஒரு பகுதி அப்படின்னு நம்பினாங்க. வாழ்க்கை 7 வருஷங்களுக்கு ஒரு தடவை புதுப்பிக்கப்படும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அதனால கண்ணாடி உடையிறது ஆன்மாவை பாதிக்கும், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால 7 வருஷங்கள் வரைக்கும் கெட்ட நேரம் வரும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. இதையெல்லாம் நீங்க மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல நீங்களும் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு நம்பிக்கைகளை நம்பி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.